நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் கிராமப்புற மற்றும் நகர்ப்புற ஏழைகளுக்கு, குறிப்பாக விவசாய தொழிலாளர்கள் மற்றும் பல்வேறு தொழில்களில் ஈடுபட்டுள்ள ஏழை தொழிலாளர்கள் குடும்பங்களுக்கான ஒரு முறை சிறப்பு நிதியுதவி ரெண்டாயிரம் வழங்கும் திட்டம். நண்பர்களுக்கு நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேத்துக்கு தெரியாமலும் இருக்கலாம். ரெண்டாயிரம் ரூபா வந்து நம்ம தமிழக கவர்மெண்ட் வந்து தராங்க. ஸோ இதுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா எல்லோரும் அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இது கிடைக்கும். இது வந்து நிறைய பேத்துக்கு தெரியல, அதனால நிறைய பேர் இன்னும் அப்ளை பண்ணாமலே இருக்காங்க. ஸோ இதை கண்டிப்பாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். ஏற்கனவே இது வந்து ஒரு பழைய ஃபார்ம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த பழைய ஃபார்மை வந்து அது வேணான்னு சொல்லிட்டு இந்த புது ஃபார்ம் கொடுத்து இதை ஃபில் பண்ண வைக்கிறாங்க. இதை வந்து கண்டிப்பாக நண்பர்களுக்கு வந்து நீங்கள் போய் ஃபில் பண்ணுங்கள். இது வந்து பெரியவங்க ஃபில் பண்ணுறதுக்கு கொஞ்சம் தடுமாறுவாங்க. ஸோ நீங்கள் கூட இருந்து இதை வந்து ஃபில் பண்ணி கொடுத்துட்டு வாங்க. ரெண்டாயிரம் ரூபாய் வருது. இதில் என்னென்ன ஃபில் பண்ணணும்னு பார்க்கலாம். குடும்ப தலைவி பெயர், கணவன் பெயர், பிறந்த தேதி, அவங்களோட டேட் ஆஃப் பர்த்து, தேதி, வருடம், வயது, அவங்க என்ன ஏஜ், இப்போ ஏஜ், குடியிருப்பு வீட்டின் எண், தெருவின் பெயர், நீங்கள் என்ன அந்த நம்பர், அந்த டோர் நம்பரு, என்ன த ஸ்ட்ரீட்டில் இருக்கீங்க, குடும்பத் தலைவரின் சொந்த ஊர், சொந்த ஊர், மாவட்டம் என்ன, டிஸ்ட்ரிக் என்ன, ஸ்டேட் என்ன, தமிழ்நாடு. நீங்கள் வந்து என்ன என்னமோ அதை வந்து டிக் பண்ணணும். கீழே வந்து மதம் பார்த்தீங்கன்னா இந்து இந்துவா, முஸ்லீமா, கிறிஸ்துவரா, இது வந்து டிக் பண்ணணும் நீங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குடும்பத் தலைவியின் ஆதார விவரங்கள் மற்றும் வங்கி கணக்கு விவரம், குடும்ப அட்டை விவரம், ஸ்மார்ட் கார்டு இருந்ததுன்னா ஸ்மார்ட் கார்டில் அந்த நம்பர் இருக்கும், அதை வந்து இதில் மென்ஷன் பண்ணணும். மொபைல் மொபைல் நம்பர் வந்து கீழே கொடுக்கணும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப இம்பார்ட்டன்ட், பேங்கோட டீட்டெயில்ஸ் வந்து தெளிவாக கொடுங்க. நம்பர்ஸ்க்கு வந்து மாற்றி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அமௌண்ட் ஏறாது. ஸோ நம்பர்ஸ் வந்து கரெக்டாக தெளிவாக கொடுங்க. வங்கி கணக்கு விவரத்தில் பார்த்தீங்கன்னா என்ன பேங்க்கு, என்ன branch, account number, I F S C code number, Aadhaar எண், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் திட்ட வேலை அட்டை எண். இது வந்து அடுத்த ஷீட்டில் பார்த்தீங்கன்னா என்ன தொழில், அதோட பேக் சைடில் என்ன தொழில், விவசாயம், என்ன பண்ணுறீங்களோ அதை வந்து மென்ஷன் பண்ணணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சொத்து விவரங்கள், சொந்த வீடு, வாடகை வீடு, அதெல்லாம் நீங்கள் வந்து டிக் பண்ணணும். இது எது உங்களுக்கோ அதை வந்து டிக் பண்ணணும். வீட்டின் வகை பார்த்தீங்கன்னா கூரை வீடா, ஓட்டு வீடா, தார் வீடா, மாடி வீடா, அதை வந்து நீங்கள் டிக் பண்ணணும். நில விவரங்கள் உங்கள் பத்திரத்தில் இதை கொடுத்துருப்பாங்க, நல்லா டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. அதை வந்து பார்த்து எவ்வளோ ஏக்கர் இருக்குது அதெல்லாம் நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணணும். கால்நடை விவரம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஆடு இருக்குது, எவ்வளோ மாடு இருக்குது, அதெல்லாம் நம்பர் மென்ஷன் பண்ணணும். அதாவது கீழே பார்த்தீங்கன்னா பிற சொத்து விவரங்கள், இரு சக்கர வாகனம், மூன்று சக்கர வாகனம், நான்கு சக்கர வாகனம் இருந்ததுன்னா அதை நீங்கள் மென்ஷன் பண்ணணும். கீழே இருக்குது பாருங்கள், டிராக்டர், ட்ரா ட்ரைலர், இயந்திர மீன்பிடி மீன்பிடி படகு, குளிர்சாதன பெட்டி, குளிரூட்டும் பெட்டி, சலவை இயந்திரம், இதெல்லாம் இருந்ததுன்னா நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணணும்.
அடுத்த பேஜில் பார்த்தீங்கன்னா மொத்த உறுப்பினர் எண்ணிக்கை, நம்ம வீட்டில் இருக்கவங்களுடைய மொத்த உறுப்பினர் எண்ணிக்கை போட்டு அவங்களோட உறவுமுறை என்ன, அண்ணனா தம்பியா தங்கச்சியா அதை போட்டு மென்ஷன் பண்ணிவிட்டு எவ்வளோ என்ன வயது அவங்களுக்கு, அவங்க ஆணா பெண்ணா, மாற்றுத்திறனாளிலேருந்து மென்ஷன் பண்ணணும், என்ன படிச்சிருக்காங்க, ப்ளஸ் டூ டென்த்து டிகிரி அதை நீங்கள் மென்ஷன் பண்ணணும். முக்கிய தொழில் முக்கிய தொழில் அரசு பதவி எனில் தெரிவிக்கவும், கவர்மெண்ட் வேலையில் இருந்ததுன்னா அதை மென்ஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஓய்வு ஓய்வூதியதாரரா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆண்டு வருமானம் எவ்வளோ வாங்குறாங்க, வருமான வரி டேக்ஸ் வந்து பே பண்ணுறாங்களா இல்லையா, அதெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்குன்னு சொல்கிறாங்க. இதை வந்து டீட்டெயிலாக அப்படியே ஒன் பை ஒன்னாக நம்ம கொடுக்க வேண்டியதுதான். அடுத்த பேஜில் பார்த்தீங்கன்னா தனிநபர் இல்லை கழிப்பறை பயனாளி, கழிப்பறை வீட்டில் இருக்க இருந்ததுன்னா ஆம்னு போடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு போட்டுருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மேலே வந்து உறுதிமொழி, இது நம்ம மேலே கொடுத்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம வந்து கரெக்டு அப்படின்றதுக்காக கொடுத்துருக்காங்க. மேற்கூறிய விவரங்கள் அனைத்தும் உண்மை எனவும் நான் மற்றும் எங்கள் குடும்பத்தினர் யாரும் அரசிற்கு வருமான வரி மற்றும் தொழில் வரி ஏதும் செலுத்தவில்லை எனவும் உறுதியளிக்கிறேன் அப்படின்னு நம்ம சைன் பண்ணி தரணும். கீழே இருக்க சைன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கலெக்ட் பண்ணுறாங்களா பார்த்தீங்களா, ஃபார்ம் கலெக்ட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்க சைன் போட்டு அதெல்லாம் கொடுத்துருவாங்க. ஸோ இவ்வளோ தான். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து பக்கத்துலேயே இருந்து நண்பர்கள் வந்து அப்ளை பண்ணி கொடுங்க. இது வந்து இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான் வாங்குவாங்க ஃபார்மை. ஸோ மறக்காமல் இன்றைக்கே போயிட்டு ஃபார்மை வாங்கி எல்லோரும் அப்ளை பண்ணி கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு தெரியப்படுத்தினா ஷேர் பண்ணுங்கள். Thank you.